ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
நடிகர், டைரக்டர், தயாரிப்பாளர் என பல முகங்களை கொண்டவர் போசானி கிருஷ்ண முரளி. Hyderabad தில் வசித்து வருகிறார். அரசியல்வாதிகளை கிண்டலடிக்கும் விதமாக பல படங்களில் கலக்கல் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இவர் ஒய்.எஸ்.ஆர். காங்கிரஸ் கட்சியின் தீவிர ஆதரவாளரும் கூட. ஆந்திர சட்டசபை தேர்தல் சமயத்தில் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்த பிறகு ஆந்திராவில் பல police நிலையங்களில் போசானி கிருஷ்ண முரளி மீது தெலுங்குதேசம் கட்சியினர் புகார் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அன்னமய்யா மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் அவரை கைது செய்வதற்காக போலீசார் நேற்றிரவு Hyderabad தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றனர். கைது வாரண்டை கொடுத்தனர். உடல்நலம் சரியில்லை, சிகிச்சையில் இருக்கிறேன், வர முடியாது என போசானி கூறினார். அதெல்லாம் முடியாது, உங்களை காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவு வந்துள்ளது என police அதிகாரி சொல்ல இருவருக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது.
సార్, మిమ్మల్ని అరెస్ట్ చేస్తున్నాం సార్, మీరు కోఆపరేట్ చేయండి, లేదంటే మీరు కంప్లైంట్ చేయాల్సి వస్తుంది అంతే.
చేయండి సార్, చేయండి, తప్పేంటి సార్, తప్పేంటి అంటే చేతిలో ఇక్కడ ఆపరేషన్ చేస్తున్నారు.
మా డ్యూటీకి అబ్జెక్షన్ చేస్తున్నారు. ఒకటి వినండి సార్, మా కోఆపరేషన్ చేయండి మీరు.
ఎట్లా చేయాలి?
చేయండి
పేషెంట్ కూడా ఆపరేషన్ చేయాలా?
సార్.
పేషెంట్ కూడా
ఫోన్ చేసి ఫోన్ వీడియో తీస్తున్నారండి, మేము చూస్తున్నాము వీడియో.
కూర్చోండి సార్, ఇది మా ఇల్లు, మీరు కూర్చోండి ఇక్కడ కూర్చోండి.
మీరు రండి, రండి ప్లీజ్, ప్లీజ్ మీరు రండి ప్లీజ్. మా కోఆపరేట్ చేయండి, మా కోఆపరేట్ చేయండి.
మీరు మా ఇంటికి వచ్చి కోఆపరేట్ చేయబడతారండి.
police మీ ఇంటికి సార్ కేసు ఉంటే ఎవరింటికైనా ఎక్కడైనా జమ్మూ కాశ్మీర్ టు ఇండియాలో ఎక్కడైనా మేము అరెస్ట్ చేసే అధికారం మాకుంది.
కూర్చోండి, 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 నేను మాట్లాడతాను.
మీరు ప్లీజ్ చెప్పేది రండి.
கடைசியில் போலீசார் அவரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். அன்னமய்யா மாவட்டத்தில் உள்ள police ஸ்டேஷனில் வைத்து போசானியிடம் விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டது. அங்கேயே அவருக்கு உடல்நல பரிசோதனை செய்யப்பட்டது. இன்று மாலை அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே நடிகர் போசானி கைது செய்யப்பட்டதற்கு ஒய்.எஸ்.ஆர். காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் கண்டனம் தெரிவித்தார். சந்திரபாபு நாயுடு கொடுங்கோல் ஆட்சி நடத்துகிறார், கருத்துரிமையை ஒடுக்க முயற்சிக்கிறார் என குற்றம் சாட்டினார். போசானி மனைவி குசுமலதாவுடன் போனில் பேசிய ஜெகன்மோகன் ரெட்டி இந்த விவகாரத்தில் போசானிக்கு எல்லா சட்ட உதவிகளையும் ஒய்.எஸ்.ஆர். காங்கிரஸ் கட்சி வழங்கும் என உறுதியளித்தார். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கடினமான காலங்களில் தைரியமாக இருக்க வேண்டும் என போசானி மனைவிக்கு ஜெகன்மோகன் ஆறுதல் கூறினார். ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் நடிகர் போசானி கைது செய்யப்பட்ட விவகாரம் தெலுங்கு திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.